நீலகிரி மாவட்டம் குன்னூரில் செல்ஃபி எடுக்கும் மோகத்தால் வன விலங்குகள் தாக்கி சுற்றுலா பயணிகள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குன்னூரில் உள்ள லேம்ஸ் ராக், டால்பின் நோஸ் உள்ளிட்ட பகுதிகள் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐந்தாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் உள்ளன. இங்கு டெலிஸ்கோப் மூலம் பார்வையிடும் போது ஆதிவாசி குடியிருப்புகள், ரம்மியமான வனப்பகுதிகள், சுற்றித் திரியும் வனவிலங்குகள் ஆகியவற்றை காண முடிகிறது. சமீப காலமாக பகல் நேரங்களிலேயே உணவு தேடி கூட்டமாக வரும் காட்டு மாடுகள் தேயிலை தோட்டத்திற்குள் முகாமிடுவது வழக்கமாக இருக்கிறது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அவற்றை வழிமறித்து புகைப்படம் எடுப்பதும் செல்ஃபி எடுப்பதிலும் ஆர்வமாக உள்ளனர். இதனால் சுற்றுலா பயணிகளை வனவிலங்குகள் தாக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. எனவே சுற்றுலா பயணிகளை தேயிலை தோட்டத்திற்குள் நுழைய விடாமல் வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்தால் உயிர் பலிகளை தவிர்க்க முடியும் என உள்ளூர்வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னையில் ஹாட்டாக இருந்தது, பட் இங்கே வந்து ரொம்ப கூலிங்காக இருந்தனால எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் இங்கே என்னென்னா இந்த டீ கார்டன் தான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ பார்க்குற சுற்றி பார்க்கறதுக்கு இங்கே என்னென்னா நிறைய பைசன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாரும் டூரிஸ்ட் இருக்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, செல்ஃபி எடுக்கிறதுக்காக அது பக்கத்தில் போய் நின்று ரொம்ப க்ளோஸாக நின்று ஷார்ட்லாம் எடுக்கிறாங்க. அதனால நிறைய பாதிப்பும் வரும். ஸோ ஃபாரஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாரஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பைசன்ஸ் பக்கத்தில் பீப்புள் அலோவ் பண்ணாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.